இக்காணொலியை காணக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் மிக மிக முக்கியமான நாளாக இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்திய மக்களும் அறிந்த ஒரு விஷயம் சுதந்திர தினம் என்கிற விஷயம். இன்றைய தினத்தில் சுதந்திர பெற்ற தினமாக இருந்தாலும் கூட ஒட்டுமொத்த இந்திய மக்களும் சுதந்திரமாகத்தான் வாழ்கிறார்களா என்று சற்று சிந்தித்து பார்த்தால் பெரும்பாலும் எல்லா மனிதர்களும் சிறிது அளவு வருத்தம் கொள்ளக்கூடிய விஷயம் நிச்சயமாக இருக்கிறது. அப்பேற்பட்ட இந்த சூழலில் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவிற்கு சுதந்திரத்தை பற்றி வலியுறுத்துகிறது? சுதந்திரத்திற்காக வேண்டி போராடிய இஸ்லாமியர்கள் என்று பல மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி எல்லாம் நீங்கள் ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள். அவர்கள் இல்லாமல் பொதுவாக சுதந்திரத்தை பற்றி நம்முடைய மார்க்கத்தில் என்னவெல்லாம் கூறப்பட்டுள்ளது? ஆரம்பமாக அல்லாஹ் தாலா கூறிய வசனத்தின் முதலாவதாக துவங்கலாம். அல்லாஹ் கூறிய வசனத்தில் ஒரு வசனம், யா ஆதம் முஸ்குன் அந்த வ ஜௌஜுகல் ஜன்னா. ஓ ஆதமே, நீங்களும் உங்களுடைய ஜோடியும் சுவனத்தில் தங்கிவிடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ் தாலா அதை கூடவே ஒன்று சேர்த்து சொல்றான். ஃபகுலா ஹைசு மின் ஷிஅதுமா, நீங்கள் நாடியவற்றை எல்லாம் செய்து கொள்ளலாம். ஃபகுலா ஹைசு மின் ஷிஅதுமா, நீங்கள் நாடியவற்றை எல்லாம், நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே செய்து கொள்ளலாம் என்பதாக மனிதனை படைத்த ஆரம்பத்திலே முதன் முதலிலே அல்லாஹ் தாலா சுதந்திரத்தை கொடுத்து விட்டான் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதன் பிறகு அல்லாஹ் தாலா இந்த சுதந்திரத்தை கொடுத்துவிட்டு ஒரே ஒரு கட்டுப்பாட்டை மட்டும் அல்லாஹ் விதித்தான். வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகூனா மினல் வாலிமீன். ஒரே ஒரு மரத்தை மட்டும் நீங்கள் நெருங்காதீர்கள், நெருங்கினால் நீங்கள் இழிவான வழியிலே சென்று விடுவீர்கள் என்பதாக ஒரே ஒரு கட்டுப்பாட்டை மட்டும்தான் அல்லாஹ் தாலா விதித்துள்ளான். அப்ப நம்ம சிந்திச்சு பார்க்கணும், அல்லாஹ் தாலா சுதந்திரத்தை கொடுத்து விட்டான். கொடுத்த பின்பு ஒரே ஒரு கட்டுப்பாட்டு மட்டும்தான். அந்த கட்டுப்பாட்டை மீறின காரணத்தினாலதான் அந்த நபியினுடைய சுதந்திரம் பறிக்கப்பட்டு இவ்வுலகில் அனுப்பப்பட்டு இவ்வுலகிலே வாழ்க்கையை துவங்க ஆரம்பித்தார்கள். அப்ப நம்ம சிந்திச்சு பார்க்கணும், இந்த விஷயத்தில் இந்த ஆயத்தில் உள்ள விஷயம் கட்டுப்பாடு என்பதாகத்தான் கூற வேண்டும். ஆனால் இன்றைய சமுதாயத்தில் பலதரப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இந்த கட்டுப்பாட்டுக்கு பெயரை வேற ஒன்றாக அடிமைத்தனம் என்பதாக கூறிவிடுகிறார்கள். ஆனால் நாம் தெள்ளந்தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும், இஸ்லாமிய மார்க்கம் கட்டுப்பாட்டை விதித்திருக்கிறதை தவிர அடிமைத்தனத்தை ஒருபோதும் அனுமதிக்கவே கிடையாது என்பதை நாம் தெள்ளந்தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.
இந்த விஷயத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அல்லாஹ் கூறியதாக ஒரு ஹதீஸினை அறிவிக்கிறார்கள். என்னவென்றால், நாளை மறுமை நாளில் மூன்று மனிதர்களுக்கு எதிராக நான் வாதாடுவேன் என்பதாக அல்லாஹ் கூறியதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முதல் மனிதர் பொய் சத்தியம் செய்தவர். இரண்டாவது மனிதர் சுதந்திரமாக திரியக்கூடிய ஒரு மனிதரை விற்று அதன் மூலமாக லாபம் பார்த்து அந்த லாபத்தின் மூலமாக சாப்பிடக்கூடிய மனிதன். மூன்றாவது மனிதர் வேலை வாங்கிவிட்டு, வியாபாரிகளிடம் கூலியாக வேலை வாங்கிவிட்டு அதற்குண்டான ஊதியத்தை கொடுக்காமல் எந்த வியாபாரி ஏமாற்றுகிறாரோ அவருக்கும் எதிராக மறுமையில் நான் வாதாடுவேன் என்பதாக அல்லாஹ்வே கூறியதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃப் என்கிற ஆக உயர்ந்த ஹதீஸ் கிதாபுகளில் இடம்பெற்றுள்ள ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸினுடைய இரண்டாவதாக கூறப்பட்ட மனிதரை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சுதந்திரமாக திரியக்கூடிய மனிதரை விற்று லாபமாக்கி அந்த லாபத்தின் மூலமாக யார் உணவு சாப்பிடுகிறாரோ அவருக்கு எதிராக நான் இருப்பேன் என்பதாக அல்லாஹ் கூறியுள்ளான். ஆக சுதந்திரமாக திரியக்கூடிய மனிதனை ஒருபோதும் நாம் அடிமைத்தனப்படுத்தும் விதமாக ஒரு செயலும் செய்யக்கூடாது என்கிற விஷயமும் இந்த ஹதீஸ் மூலமாக நமக்கு தெள்ளந்தெளிவாக புரிகிறது. இது மட்டுமல்ல, சஹாபாக்களில் கூட நிறைய சஹாபாக்கள் சுதந்திரத்தை பற்றி நிறைய விஷயங்களை பேசியிருந்தார்கள். அடிமைத்தனத்தை முடக்கி சுதந்திரத்தை வலியுறுத்தி பேசின சஹாபாக்கள் பல நபர்கள். ஆக உயர்ந்த சஹாபிகளில் ஒருவரான உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி, நீங்கள் எல்லாரும் அறிந்த ஒரு சஹாபி. இந்த சஹாபி மதினாவிலே ஹிலாஃபத் செய்து கொண்டிருந்த சமயம், அதாவது ஹலீஃபாவாக நீதிபதியாக இருந்த சமயத்திலே எகிப்து நாட்டிலே கவர்னராக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி கவர்னராக இருக்காங்க. அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு மகன் இருக்கான். அந்த மகன் ஒரு குதிரை பந்தயத்துல கலந்து கொள்றான். நல்லா யோசிக்கணும், சிந்திச்சு பார்க்கணும். அவங்களுடைய மகனும் ஒரு குதிரை பந்தயத்துல கலந்து கொள்றான். யார் அந்த பையன்? எகிப்து நாட்டினுடைய கவர்னராக இருக்கக்கூடிய அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய என்கிற சஹாபியுடைய மகன், சரிங்களா? அந்த சஹாபியுடைய மகன் ஒரு குதிரை பந்தயத்துல கலந்து கொண்டு அந்த பந்தயத்துல தோற்று போறான். அப்ப தோற்ற அந்த கோபத்தினால இந்த மகன் தோற்பதற்கு யார் காரணமாக இருந்தார்களோ அவங்கள சாட்டையால அடிச்சிடறாரு. தோற்பதற்கு யார் காரணமா இருந்தாங்களோ அவங்கள சாட்டையால அடிச்சு துன்புறுத்துறாங்க. ஒரு அடிமைத்தனத்தை வலியுறுத்துவது போல் அந்த மனிதரை சாட்டையால் அடித்து துன்புறுத்தி விடுகிறார். இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு உடனே அவர்களை வர வைத்து கவர்னரான தந்தையான அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் இந்த அட்டூழியத்தை செய்த மகனையும் வர வைத்து, அது போக பாதிக்கப்பட்ட அந்த சாட்டையை அடி வாங்கினாரே அந்த பாதிக்கப்பட்ட மனிதரையும் வர வைத்து சாட்டையை அந்த பாதிக்கப்பட்ட மனிதருடைய கையில கொடுத்து, உன்னை எப்படி அடித்தாரோ அதே போல் அவரை நீ அடி என்பதாக உமர் ரலியல்லாஹு அந்த மனிதருக்கு கட்டளையிட்டு அவ்வாறு நடத்தப்பட்டது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு சில கிதாபுகள்ல சொல்றாங்க, ஒருவேளை இந்த பாதிக்கப்பட்ட மனிதர் தந்தையான அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடித்திருந்தாலும் கூட நான் தடுத்திருக்க மாட்டேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு கூறினாங்கன்னு சொல்லி ஒரு சில கிதாபுகள்ல கூறப்பட்டிருக்கு. அப்ப நம்ம சிந்திச்சு பார்க்கணும், அடிமைத்தனம் படுத்தக்கூடிய மனிதர் எப்பேற்பட்ட அந்தஸ்தில் உள்ளவருடைய மகனாக இருந்தாலும் சரி அவரும் தண்டிக்கப்படுவார் என்பதாக நாம் தெள்ளந்தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இது மட்டுமல்ல, அலி ரலியல்லாஹு என்கிற சஹாபி கூட ஒரு முறை சொல்வார்கள், சுதந்திரமாக படைக்கப்பட்ட நீ யாருக்கும் அடிமையாக இருக்காதே என்பதாக கூறியுள்ளார்கள். இது மட்டும் அல்லாமல் இன்னும் ஏராளமான சஹாபாக்கள் அடிமைத்தனத்தை முடக்கி சுதந்திரத்தை வலியுறுத்தி பெரும் அளவில் பேசியுள்ளார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்த்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவே குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு ஆயத்தில் இவ்வாறு கூறுவான். என்னவென்றால், வலௌ ஷாஅ ரப்புக லஆமன மன் ஃபில் அர்லி குல்லுஹும் ஜமீஆ. ஓ நபியே, நான் நாடினால் உலகில் உள்ள எல்லா மனிதர்களையும் ஈமான் கொண்ட முஃமின்களாக ஆக்கி விடுவேன். அதன் பிறகு இன்னொன்று சேர்த்து சொல்றான், என்ன அப்படின்னா, அஃப அந்த துக்ரிஹுன் நாஸ் ஹத்தா யகூனு முஃமினின். அவர்கள் ஈமான் கொள்ளும் வரை அவர்களை நீங்கள் அதற்காக வேண்டி நிர்பந்தம் செய்வீர்களா? அதாவது விளக்கம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் சொல்றான் நபி கிட்ட, நபியே நான் மட்டும் நினைச்சேன்னா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனுஷங்களுமே முஸ்லிம்களாக ஆக்கிருவேன். அதற்குன்னு சொல்லி நீங்க போய் அந்த மனிதர்களை நிர்பந்தப்படுத்துவீங்களா? நீங்க முஸ்லீம் ஆகுங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கோங்க, அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்குங்க அப்படின்னு சொல்லி நிர்பந்தம் படுத்துவீங்களா அப்படின்னு அல்லாஹ்வே நபியை பார்த்து கேட்கிறான். அப்ப இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கணும், அல்லாஹ் நாடுனான்னு சொன்னாக்க உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுமே முஸ்லிம்களாக ஆக்கிடுவான். ஆனால் நிர்பந்தம் என்கிற விஷயம், கட்டாயம் என்கிற விஷயம் நம்முடைய மார்க்கத்தில் அறவே கிடையாது என்ற காரணத்திற்காக வேண்டி ஒட்டுமொத்த மக்களையும் அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல சுதந்திரமாக அவர்கள் நாடிய விஷயங்களை பின்பற்றி வாழ்கிறக்கூடிய ஒரு நிபந்தனையாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்துள்ளான் இந்த உலகினுடைய வாழ்க்கையை.
ஆக நம்ம சிந்திச்சு பார்க்கணும், அடிமைத்தனத்தை முடக்கி சுதந்திரத்தை எந்த அளவிற்கு வலியுறுத்தியுள்ளது என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களுடைய விஷயத்தில் கூட பெரும்பாலான சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கூறக்கூடிய விஷயத்தை நம்ம கேட்டிருப்போம். பெண்களை புர்கா அணிந்து வீட்டிற்குள்ளேயே மடக்கி வைக்கிறார்கள், வெளியே செல்லக்கூடாது என்பதாக சொல்கிறார்கள், அவர்களுக்குன்னு சொல்லி ஒரு உரிமையை கொடுப்பதே கிடையாது என்பதாக பரவலாக பேசுவதை நாம் நிச்சயமாக செவிமடுத்திருப்போம். ஆனால் நம்முடைய இஸ்லாத்தை சேர்ந்த பெண்மணிகள் கூட அவர்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி மட்டும்தான் ஒரு சில கட்டுப்பாட்டுகளை நாம் கொடுத்திருக்கிறோம். எப்படி அன்றைய ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமுக்கும் சுதந்திரத்தை கொடுத்து மரத்தை நெருங்க வேண்டாம் என்கிற ஒரே ஒரு கட்டுப்பாட்டை விதித்தார்களோ, அதே போல நம்முடைய இஸ்லாத்தை சேர்ந்த பெண்களுக்கும் சுதந்திரத்தை கொடுத்துள்ளோம். அது போக ஒரு சில கட்டுப்பாட்டுகளையும் கொடுத்துள்ளோம். இதற்கு பேர் கட்டுப்பாடு என்பதாக சொல்ல வேண்டுமே தவிர அடிமைத்தனம் என்பதாக ஒருபோதும் நாம் சொல்லிவிடக் கூடாது. உதாரணமாக நம்ம பெண்களுக்குன்னு சொல்லி கொடுத்த சுதந்திரங்கள்ல பார்த்தோம் சொன்னா, இப்ப சொத்துல கூட, சொத்து உரிமையில கூட ஒரு பெண்ணுக்கு அந்த பெண்ணினுடைய தந்தை வழியாகவும் சொத்து வந்து சேரும், அந்த பெண்ணினுடைய கணவன் வழியாகவும் சொத்து வந்து சேரும், அந்த பெண்ணினுடைய மகன் வழியாகவும் சொத்தில் உரிமை வந்து சேரும். அப்ப இது மாதிரியான விஷயங்கள் மூலமாக பெண்ணுக்கு நாம் உரிமையை கொடுக்கிறோம், பெண்களுக்கு நின்றாக சுதந்திரத்தையும் கொடுக்கிறோம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் சுதந்திரமாக நிம்மதியாக வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தஆலா நாம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.